ஓ பாப்பா லாலி கண்மணி லாலி பொன்மணி லாலி பாடினே கேளடி. ஓ பாப்பா லாலி கண்மணி லாலி.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டுக்கிளி கேட்டுக்கொள்ள, ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கெட்டி மேளமே, தொட்டணைக்க வேணுமே பட்டுக்கிளி நாளுமே.
காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு உன தின்னுதையா.
காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு என தின்னுதடி.
உன் முகத்தை பார்க்கையில என் முகத்தை நான் மறந்தேன்.
காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி, காதோரம் லோலாக்கு. ஹோ ஹோ ஷப்பா ஹோ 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 ஷப்பா ஹோ. ஏசப்பா ஏசப்பா நினைச்ச கனவு பலிக்காதா? ஏசப்பா ஏசப்பா அழைச்ச கதவு திறக்காதா? எண்ணி வந்தா வெற்றியாகும், நாம செஞ்சா நடப்பது நடக்கட்டும்.
காட்டு முத்து நீயோ படிக்காத மேதை, தொட்டு தொட்டு பேசத்தானே துடித்தாளே ராதை.
கள்ளம் கபடமில்லை நானோ அறியாத பேதை, மக்கள் மனம் தானே எந்தன் வருங்கால பாதை.
கொடுத்தாட நான் வந்தேன், எடுத்தாட வேண்டாமா?
அடுத்தாலும் மாறாமல் தடுத்தாட வேண்டாமா?
முடி கொண்ட உன் மார்பில் முகம் சாய்க்க வேண்டாமா?
முடி போட்டு நம் சொந்தம் முடிவாக வேண்டாமா?
தடையேதும் இல்லாமல் தனித்தாட வேண்டாமா?
ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது, மாயங்கள் காட்டுது ஹோய் ஹோய். அது நைசா நைசா தழுவி நதி போல ஆடுது, ஜோடிய கூடுது ஹோய் ஹோய். மெல்ல காதலிக்க எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள், மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள்.
ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது, மாயங்கள் காட்டுது ஹோய் ஹோய். அது நைசா நைசா தழுவி நதி போல ஆடுது, ஜோடிய கூடுது ஹோய் ஹோய்.
தங்கத்தை பூட்டி வைத்தாய், வைரத்தை பூட்டி வைத்தாய், உயிரை பூட்ட எது பூட்டு? குழந்தை ஞானி என்ற இருவர் தவிர இங்கு சுகமாய் இருப்பவர் யார் காட்டு? ஜீவன் இருக்கு மட்டும் வாழ்க்கை நமக்கு மட்டும், இதுதான் ஞான சித்தர் பாட்டு. ஜீவன் இருக்கு மட்டும் வாழ்க்கை நமக்கு மட்டும், இதுதான் ஞான சித்தர் பாட்டு. இந்த வாழ்க்கை வாழத்தான் நாம் பிறக்கையில் கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல. அடிபோனா மைக்கில காசோலினா, நெஞ்சு தானா குதிக்குதடி ட்ராம்போலினா, உன்னை காம்பஸா நான் உன் கொலம்பஸா, நங்கூரம் நான் போட நீ ஆட கடல் வெடிக்குது பட்டாசா.
இது மாலை மயக்கம், என் மனதில் நடுக்கம், நெஞ்சில் வார்த்தை துடிக்கும்.
நீ சொல்லும் சொல்லுக்குள்ள என் பொழப்பு வாழும் புள்ள, நீ போட்ட வெத்தலைக்கு ஏனாக்கு ஊரு புள்ள. வீரபாண்டி கோட்டையிலே மையிருட்டு வேளையிலே கொலுசு சத்தம் மனசை திருடியதே. வீரபாண்டி கோட்டையிலே எங்கள் அடிக்கும் வேளையிலே மழலை சத்தம் இதயம் திருடியதே. தோழா மீன் வாழ நீ வேணும் நான் வாழ வேணும், நீ கொஞ்சம் ஊத்து ஊத்து. தோழா இப்போதும் எப்போதும் முப்போதும் வீசிடும் நம் பக்கம் காத்து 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 காலம்.
தூக்கிக்குவேன், கால நேரத்தில் மாத்திக்குவேன். போத ஆனாலும் மீறி போனாலும் பாத ஒரு நாளும் என் கால்கள் மாறாது. என் பாட்டு வேறதா, என்னாலும் ஏறுது வேறதா, என்னோட வேலைதான் என்னாலும் உன் பேசும் நாளதா. இது அம்மாவின் பரம்பரை, அஞ்சாறு தலைமுறை ஆனந்தம் வளர்த்திடதா. நாம கொட்டிட்டு ஒரு முறை சொன்னாக்க பல முறை கொட்டாத பணமழைதான். நாம முன்னேறும் படி கெட்டு என்றாச்சு நம்மாடு கிரிக்கெட்டு. இப்போ ஒன்பாக தினமும் ஒன்னாக இருக்கு ஒவ்வொரு நம் ஜாதகம். ஆடாம ஜெயிச்சோமடா, நம்மேறி வாடாம ஜெயிச்சோமடா, ஓடாம ரெண்டெடுத்தோம், சும்மாவே உட்கார்ந்து விட்டெடுத்தோம்.
ஒரு பெரிய கைத்தட்டல். Let's welcome rock star Manoji on the stage. Mano sir, எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
இதை விட ஒரு கிஃப்ட் ஏதாவது கொடுக்க முடியுமா? இந்த சின்னஞ்சிறு சிங்கர்களோடு சேர்ந்து நம்ம கண்டஸ்டன்ஸு, Super Singer 10 contestants எல்லாம் இருக்காங்க இங்கே. அவங்களோட இது இந்த செலிப்ரேஷன் எனக்கு கிடைச்சது, எனக்கு இறைவன் கொடுத்தாரு. ரொம்ப ஹாப்பி.
இந்த ஒரு விஷயத்தை வந்து ப்ரோக்ராம் அண்ட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Santhosh Balaji. யோசிச்சு பாருங்க, இந்த பசங்களையே மேய்க்க முடியாது, இதெல்லாம் வச்சு என்ன பண்ணானே தெரியல. ஓகே, ஸோ மேக்னா, நீங்க ஏற்கனவே இந்த தூதுவளையை ஒன்று அரைச்சிங்க இல்லையா போன சீசனு?
ஆமா, அரைச்சோம்.
அதை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா, ஃப்ரிட்ஜில் வச்சு.
அதை மறுபடியும் கொஞ்சம் எடுத்து சாரு கொடுத்தீங்கன்னா ஹாப்பியா இருப்பாருமா.
ஆ ஓகே.
ஒரு ரெண்டு லைன் பாடுறியா?
ஆ நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன், உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
ஆ.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்திக்கிட்ட உன்னை பார்த்துதான் மாமா, உன்னை பார்த்துதான். இத்தனை நினப்பு என் மேல இருந்தும் எட்டி போகலாமோ, கட்டுப்பாடு இருந்தும் கட்டிக்கும் முன்ன ஒட்டி கொள்ளலாமோ, முத்தமிட்டால் மோசம் என்ன உண்டாகும், சத்தமிட்டால் நிலைமை என்னாகும்?
ஆய் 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 ஐயோ.
தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
தூங்காம வந்து இருத்த
தூண்டி விட்டு எரிய வச்சு அமுகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.
ஆஹா ஆஹா, எல்லாரும் ஆடலாமா? தில்லானா ஸ்டெப்பு.
தில்லானா தில்லானா நீ தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா. மஞ்ச காட்டு மைனா உன்னை கொஞ்சி கொஞ்சி போனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா. கண்ணு வச்சதும் அடி கண்ணு வச்சதும் நீதானா, தொட்டை போட்டு நான் கோபம் கொட்ட காமன் சொன்னானா.
நீதான, அடி கண்ணில் வச்சதும் நீதான, கட்டில் போட்டு கப்பம் கட்டு காமன் தில்லன்னா தில்லன்னா.
தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சு தில்லானா.